Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டே முக்கால் ஏக்கர் தென்னந்தோப்புங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. தார் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்துருக்குதுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, போரு, தொட்டி எல்லாமே இருக்குதுங்க. ரோடு பேஸு ரெண்டே முக்கால் ஏக்கருக்கு ஐநூறு அடி வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொள்ளாச்சிலேருந்து உடுமலை போகிற வழியிலையும் வரலாங்க, பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற வழியிலையும் வரலாங்க. பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் வந்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பெதப்பம்பட்டிலேருந்து உள்ளே வந்துடலாங்க. பொள்ளாச்சிலேருந்து உடுமலை வழியே வந்தீங்கன்னா முக்கோணம் வந்து உள்ளே வந்துடலாங்க. கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் புது பைபாஸ் போட்டிருக்காங்க. அந்த பைபாஸ்லேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு டு மூணு கிலோமீட்டரில் இந்த தென்னந்தோப்பு வந்துடுதுங்க. தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்து ப்ராப்பர்ட்டியே வந்துடுதுங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கிறாங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டே முக்கால் ஏக்கராங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.